அன்றொரு நாளில் படித்து கொண்ட ஒரு குட்டி கவிதை. எவ்வளவுதான் கருப்பாக இருந்தாலும் இரத்தம் என்னமோ சிவப்புத்தான். எவ்வளவு சிவப்பாக இருந்தாலும் நிழல் என்னமோ கருப்புத்தான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் தான் இருக்கின்றது. அழகான வரிகள். அதே வேளையிலே எண்ணங்கள் கூட சில சமயங்களில் வண்ணங்களை அடிப்படையாக வைத்து அமைந்திருக்கிறது. எப்படி பாருங்கள், வெள்ளை வர்ணத்தை பார்க்கின்ற பொழுது எண்ணம் சொல்லுகின்றது அமைதியின் அடையாளம் அது. கருப்பு வர்ணத்தை பார்க்கின்ற பொழுது அதே எண்ணம் சொல்லுகின்றது அது சோகத்தின் அடையாளம். சிவப்பு வர்ணத்தை பார்க்கின்ற பொழுது எண்ணம் சொல்லுகிறது அது ஆபத்தின் அடையாளம். பச்சை வர்ணத்தை பார்க்கின்ற பொழுது எண்ணம் சொல்லுகின்றது அது செழுமையின் அடையாளம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆமா, ஊதா வர்ணத்தினுடைய அடையாளம் என்ன? அதை புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கு முன்னதாக ஊதா வர்ணத்தை குறித்த ஒரு சிறிய பின்னணி. முந்தைய நாட்களிலே செயற்கை வர்ணங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக இயற்கையாகவே வர்ணங்களை எடுத்து அநேக ஓவியர்கள் படங்களை வரைந்தார்கள், சித்தரித்தார்கள். இந்த சூழ்நிலையிலே ஊதா வர்ணம் என்பது மிக மிக அரிதாக இருந்த ஒன்று. இன்னமும் சொல்லப்போனால் நாம் தரித்து கொள்ளக்கூடிய ஆடைகளில் இன்றைய நாட்களில் வேண்டுமாக இருந்தால் ஊதா வர்ணத்திலே ஆடைகள் நாம் தரிப்பது என்றால் அவ்வளவு கடினமானது கிடையாது. அது இலகுவாக செயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வர்ணம். அந்த வர்ணத்தை கொண்டு ஆடைகளை நாம் தயாரித்து விடலாம். ஆனால் அன்றைய நாட்களிலே அந்த ஊதா வர்ணத்தை பெற்றுக்கொள்வது மிக மிக கடினமாக இருந்த ஒன்று. அது எங்கிருந்து பெறப்பட்டது தெரியுமா? சாதாரணமாக பெறப்படவில்லை. கடலின் ஆழத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நத்தையினுடைய உடலுக்குள்ளே இருந்த சதையிலிருந்து பிழியப்பட்டதுதான் ஊதா நிறமாகும். இந்த ஊதா நிறத்தை யார் கண்டுபிடித்தார்களோ அவர்கள் பார்க்கிறார்கள், இந்த நிறமானது நத்தைக்குள்ளே இருந்து வெளியே எடுத்து பிழியும் பொழுது அது வெறும் சொட்டாகவே கிடைக்கின்றது. ஆகவே அவர்கள் என்ன யோசித்தார்கள், இந்த வர்ணத்தை நாம் அதிகமாக சேகரிக்க வேண்டுமாக இருந்தால் அதிக நத்தைகளை பிடிக்க வேண்டும். அப்படி அதிக நத்தைகளை பிடித்து என்ன பண்ணினார்கள், அந்த நத்தைக்குள்ளே இருந்த சதையை வெளியே எடுத்து அவற்றை ஒன்றாக சேர்ந்து பிழிந்து ஊதா நிறத்தை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட ஊதா நிறமானது காலம் காலமாக அழியாத வர்ணமாக இருந்தது. ஆகவே அன்று அந்த வர்ணத்தை கண்டுபிடித்தவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது. இந்த வர்ணத்தை கொண்டு நாம் ஆடையை மை பூசிக் கொள்ளலாம். அப்படி மை பூசிக் கொள்ளுகிற வேளையில் அந்த ஆடை ஊதா நிறமாக மாறிவிடும். அது மாத்திரமல்ல, அப்படி மாறுகின்ற பொழுது அது காலா காலத்திற்கு வர்ணம் அழியாததாக இருக்கும். எனவே என்ன பண்ணினார்கள்? சாதாரணமாக ஒரு ஆடை தயாரிப்பதற்கு தேவையான நத்தைகளை பிடிக்கிறார்கள். அப்படி பிடித்து அவர்கள் பிழிந்து நத்தையிலே இருந்து மை எடுக்கின்றார்கள். ஒரு ஆடையை நெய்வதற்கு ஏதுவான அளவு மை. அப்பேற்பட்ட மையை அவர்கள் எடுப்பதற்கு அவர்களுக்கு தேவைப்பட்டது கிட்டத்தட்ட 2,50,000 நத்தைகள். இப்படியாக அதிக அளவான நத்தைகளை பிடித்துத்தான் அவர்கள் அந்த வர்ணத்தையும் வர்ணத்திலே இருந்து ஆடையும் அவர்கள் உருவாக்குகிறார்கள். இப்படி உருவாக்கிய ஆடை மிக மிக பெருமதி உள்ளதாக அமைந்தது. ஆகவே அந்த ஆடையை எப்படி சாதாரண மனிதர்களினால் உடுத்த முடியும்? அதை விலைக்கு வாங்குவது என்றால் அதனுடைய பெறுமதி சாதாரண ஒரு மனிதனால் விலை கொடுத்து வாங்க முடியாததாக இருந்தது. ஆகவே பண்டைய காலத்திலே இருந்த ராஜாக்கள், ராணியர்கள் இந்த ஆடையை விலை கொடுத்து வாங்கினார்கள். ஆகவே பண்டைய காலத்து ராஜ பரம்பரையில் தான் இந்த ஊதா நிற ஆடை உடுத்துவது வழக்கமாகவும் பழக்கமாகவும் இருந்தது. ஆகவே ஊதா வர்ணம் என்பது எதன் அடையாளம்? இப்போது எண்ணம் சொல்லுகிறது அல்லவா, அது ராஜ மரியாதையின் அடையாளம். ஆகவே இந்த நிகழ்வுகளின் பிரகாரம் ஊதா வர்ணம் நமக்கு வெளிப்படுத்தும் அடையாளம் என்ன? உங்கள் எண்ணத்திலே கேட்டு பாருங்கள், அது நிச்சயம் சொல்லிக் கொள்ளும் ராஜ மரியாதையின் அடையாளம். அந்த ஊதா வர்ணத்தை தான் நாம் திருச்சபையிலே இரண்டு காலகட்டத்திலே திருப்பலி ஆடைகளாக உடுத்திக் கொள்ளுகிறோம். ஒன்று தபசு காலம், மற்றையது திருவருகை காலம். நாம் உடுத்துகின்ற இந்த திருப்பலி ஆடை ஊதா வர்ணத்திலே இருக்கிறது என்றால் அதன் அடையாளம் ராஜ மரியாதை என்பதாகும். யாருக்கு? திருப்பலி செலுத்துகின்ற குருவானவருக்கா? இல்லை. இந்த உலகத்தையே மீட்பதற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து, இந்த உலகத்திலே பாடுபட்டு, இந்த உலகத்திலே மரித்து, இந்த உலகத்திற்காகவே உயிர் தெழுந்து உலகம் முழுவதுக்குமே ராஜாவாக இருக்கக்கூடிய நம்முடைய ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாகிய இயேசுவை கொண்டாடுவதற்கு நாம் ஆயத்தம் செய்கின்ற 40 நாட்களை நினைவுபடுத்துவதற்காகவே ராஜாவை நாங்கள் போற்ற கொண்டாட எங்களை ஆயத்தம் பண்ணுகிறோம் என்பதனை உணர வைக்கும் விதமாகவே இந்த ஆடை தபசு காலத்தில் உடுத்தப்படுகின்றது. அப்போ நீங்க கேட்கலாம், தபசு காலத்திலே சரி, அப்போ எதற்கு திருவருகை காலத்திலும் இதே ஊதா வர்ணம் உடுத்தப்படுகின்றது? ஏன் உடுத்தப்படுகின்றது தெரியுமா? அந்த திருவருகை காலத்தில் தான் நம்முடைய ராஜாவாகிய இயேசுவின் பிறப்பு அறிவிக்கப்பட்டது. அவருடைய பிறப்பை நாம் எதிர்நோக்கி செல்லுவதற்காகத்தான் நாம் நம்மை தயார்படுத்துவதற்கு இந்த ஊதா நிற ஆடையை அணிந்து கொண்டு ராஜாவை நாங்கள் சந்திப்பதற்காக, ராஜாவின் பிறப்பை நாங்கள் சந்திப்பதற்காக எங்களை ஆயத்தப்படுத்துகிறோம் என்று அடையாளப்படுத்தும் முகமாகத்தான் இந்த வர்ணம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்க சகோதரங்களே, இன்றோடு ஆரம்பமாகிறது நம்முடைய தபசு காலம். இந்த 40 நாட்களிலே நாம் ஜெபத்தோடும் தபத்தோடும் நம்மால் கூடிய அளவு ஒருத்தல் முயற்சிகளோடும் வாழ வேண்டும் என்று திருச்சபை சொல்லுகின்றது. சரி, முதலிலே இந்த 40 நாட்கள் எப்படி எண்ணிக்கொள்ளுவது என்பதனை சொல்லித் தருகிறேன். நன்றாக கவனியுங்கள். இன்று பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி. இன்றிலிருந்து நாம் உயிர்ப்பு ஞாயிறு கொண்டாடும் வரை, அதாவது ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி நாம் உயிர்ப்பு ஞாயிறு விழாவை கொண்டாடப் போகின்றோம். இன்றிலிருந்து உயிர்ப்பு வரை உள்ள நாட்களை நாம் எண்ணி பார்த்தால் 40 நாட்கள் வர வேண்டும். ஆனால் 47 நாட்கள் வருகின்றது. அப்போ திருச்சபை என்ன கணக்கிலே தவறிவிட்டதா? இல்லை. இந்த தபசு காலத்திலே நாம் கழித்து கொள்ள வேண்டிய அந்த 7 நாட்கள் அவை என்ன தெரியுமா? ஆண்டவரின் உயிர்ப்பை கொண்டாடக்கூடிய ஞாயிறு தினங்கள் இந்த தபசு காலத்திற்குள்ளே உள் அடங்க மாட்டா. ஆகவே அவை சிறப்பின் நாட்கள், செழிப்பின் நாட்கள். இன்னும் ஆழமாக சொல்ல போனால் ஆண்டவர் உயிர் தெழுந்த நாட்கள். எனவே 7 ஞாயிறு தினங்களும் கழிக்கப்பட்டு எஞ்சியிருக்கிற 40 தினங்களும் ஜெபத்தோடும் தபத்தோடும் நோன்போடும் வாழ அழைக்கப்படுகின்றோம். இங்கே மூன்று காரியங்கள் சொல்லப்படுகிறது. இந்த 40 நாட்களிலும் நீங்கள் எப்படி வாழப் போகிறீர்கள், அதை நீங்களே முடிவு செய்யுங்கள். ஜெபத்தோடு வாழப்போகிறீர்களா, தவத்தோடு வாழப்போகிறீர்களா, நோன்பு இருக்க போகிறீர்களா? இவற்றை செய்வது நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய ஆன்மீக வாழ்வுக்கும் நல்லது. ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த 40 நாட்களிலே இன்றிலிருந்து மெய்யாக நீங்கள் சில முடிவுகளை எடுப்பீர்கள். மச்சம் தவிர்ப்பீர்கள், மதுபானத்தை எடுக்க மாட்டீர்கள், போதை பழக்கத்தை விட்டு விடுவீர்கள். இப்படி பலவிதமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். ஆனால் அந்த முடிவுகள் சில நேரத்திலே இடை நடுவிலே உங்களினுடைய சூழ்நிலையினால், உங்களது குடும்ப சூழ்நிலையினால், உங்களினுடைய சமுதாய சூழ்நிலையினால் தடுத்து நிறுத்தப்பட்டு விடலாம். அதற்காக மனம் உடைந்து போய்விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு புதிய வாய்ப்பை தந்து கொண்டே இருக்கின்றார். சில சமயங்களிலே யாராவது உங்களை பார்த்து கேலி பண்ணலாம். எப்படி 40 நாட்களும் நீங்க குடிய விட்டுட்டீங்களா, ஸ்மோக்கிங்கை விட்டுட்டீங்களா, அல்லது போதை பழக்கத்தை விட்டுட்டீங்களா, அல்லது போனால் இந்த இறைச்சி சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டீங்களா, மரக்கறி மாத்திரம்தான் சாப்பிட்றீங்களா, எல்லாத்தையும் சேர்த்து ஈஸ்டர் அன்னைக்கு ராத்திரி நல்ல குடியும் கும்மாளமா இருக்க போறீங்களா அப்படி என்று சொல்லி யாராவது உங்களை கேலி பண்ணினால் அதை உங்களுடைய காதுகளுக்குள்ளே எடுத்து கொள்ளாதீர்கள். இந்த 40 நாட்கள் என்பது ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய ஆன்மீக ஆயத்தத்தின் நாட்களாகும். இந்த நாட்களிலே நீங்க என்ன காரியங்களை ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணுறீங்களோ, practice makes a perfect man. இப்பொழுது நீங்கள் பர்ஃபெக்ட் இல்லாமல் இருக்கலாம். இன்றைய நாளிலே நீங்க பர்ஃபெக்ட் இல்லை, நேற்றைய தினம் கூட நீங்க தவறு செய்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டதன் பிறகு நீங்கள் இல்லத்திற்கு செல்லுகிற பொழுது உங்களுடைய வாழ்விலே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அந்த மாற்றம் உங்களுக்குள்ளே செயல்படுத்துவதற்கு சக்தியை கொடுப்பார். என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கிறீர்களோ அதிலே தவறாமல் இருப்பதற்கு ஆண்டவர் வல்லமை கொடுப்பார். நான் எடுத்த முடிவிலே எந்த விதத்திலும் சரிந்து போகாமல் என் ஆண்டவர் என்னோடு கூடவே இருப்பார் என்று உங்களுக்கு நீங்களே தைரியமூட்டி பாருங்கள். யார் என்ன சொன்னாலும் மனசுடைந்து போக மாட்டீர்கள். ஆகவே கடந்ததை விட்டுவிடுங்கள், முன்னோக்கி இருப்பதை நோக்கி, ஆசிரை நோக்கி நகர்ந்து செல்லுங்கள். ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் வாழ்விலே சிறப்பின் நாட்களை செழிப்பாக தர காத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம். ஆமேன்.